ஞாயிற்றுக்கிழமை காலையில வரீங்க, சர்ச்சைக்கு போறேன், நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன், டீ கூட குடிக்க மாட்டேன்றது அது ஒரு ரகம். சாப்பிட்டுட்டு வர்றது ரெண்டாவது ரகம். டீ மட்டும் குடிச்சா போதும், எதுவும் வேணாம், ஏனங்கள் வேணாம், வீட்டை பெருக்க வேணாம், குளிச்சோமா துணியை மாத்திட்டு வந்தோமான்னு சொன்னீங்கன்னா அது சாபம், ஆசீர்வாதம் இல்லை. ஏன் என்று சொன்னால் அந்த குடும்பத்தை கட்டாயம் நீங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் கணவனுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரதான் செய்யும். வரமா வராதா? ஏதாச்சும் ஒரு பிள்ளைங்க பசி எடுக்குதுன்னு சொல்லும், இல்ல அவர் ஏதோ வருவார், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கும். குடும்பமா போயிட்டு வந்தாலும் அங்க பிரச்சனை இருக்கும். நம்ம வீட்டுக்காரியங்களை ஒழுங்குபடுத்த வேண்டும். குணமுள்ள ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார் என்று சொல்லி நீதிமொழிகள் 30வது அதிகாரத்தில் 31 நம்ம பார்க்கிறோம். அந்த குணமுள்ள ஸ்திரியை பாருங்க, அதில் வாசி நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லா. இப்ப வேணாம். ஆசீர்வாதம் எப்படிலாம் வருது, எப்படி அவங்க ரட்சிக்கப்படுறாங்க, எப்படி சமாதானத்தை காண்றாங்க, எப்படி அவங்க இடத்த வாங்குறாங்க, எப்படி நூலை தரிக்கிறாங்க, புதிய உடைகளை எப்படி அணித்துக் கொள்கிறாங்க, இதெல்லாம் குறித்து அதில் போட்டுக்கிறத பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்போ நாம் எவ்வளவு சீக்கிரம் எந்திரிச்சிருக்கோமோ, எந்திரிச்சு நம்ம தேவ சமூகத்துல காத்திருக்கும் போது, முதல்ல தேவன் ராஜ்யத்தின் நீதியை தேடும் போது இந்த ஆசீர்வாதங்கள் நம்மளுக்கு வரும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆலயத்துக்கு போறோம் என்று சொல்லிட்டு வீடு அலங்கோலமா விட்டுட்டு போயிட்டோம் சொன்னா அது அருவருப்பா இருக்கும், அது நல்லா இருக்காது. அப்ப வீட்டுக்காரியங்களை ஒழுங்குபடுத்தி தான் சபைக்கு போவோம். அல்லேலூயா. ஒருவேளை கணவனுக்கோ பிள்ளைகளுக்கோ ஏதோ உணவோ டிஃபன் ஏதோ செய்ய வேண்டும்னு சொன்னா செஞ்சு வச்சுட்டு போகலாம், தப்பு கிடையாது. ஆனா ஆலயத்துக்கு நேரத்தோட போயிடணும், அதுதான் முக்கியம். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால செய்யணும் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு லேட்டா போயிடக்கூடாது. ஆமென். அப்போ இதனாலதான் நமக்கு அந்த சாபங்கள் வருது, குடும்ப மனசாபம் வருது. ஆலயத்துக்கு போயிட்டு ஏதோ ஒரு தப்பா பேச வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அப்போ நமக்கு என்ன, ஆண்டவர் நம்ம தூஷிக்கப்படும், நம்மளுக்கு ஆசீர்வாதத்துக்கு தடையா இருக்கும். அல்லேலூயா. நீதிமொழிகளின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 2வது வசனத்திலிருந்து 5வது வசனம் வரை.
நீ உன் வாய் மொழிகளால் சிக்குண்டாய், உன் வாயின் வார்த்தைகளால் பிடிபட்டாய்.
ம்
இப்பொழுது என் மகனே, உன் சிநேகிதனுடைய கையில் நீ அகப்பட்டு கொண்டபடியால் நீ உன்னை தப்புவித்துக் கொள்ள ஒன்று செய்.
ம் ம் ம்
உன் கண்ணுக்கு நித்திரையையும் உன் கண்ணிமைக்கு தூக்கமும் வரவிடாமல் உன் சிநேகிதனிடத்தில் போய் உன்னை தாழ்த்தி அவனை வருந்தி கேட்டுக்கொள்.
ம் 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 ம்
வெளிமான் வேட்டைக்காரன் கைக்கும் குருவி வேடன் கைக்கும் தப்புவது போல நீ உன்னை தப்புவித்துக் கொள்.
ம் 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 ம்
சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை உனக்கு ஞானத்தை கற்றுக்கொள்.
போதுமானது. அந்த முக்கியமான சப்ஜெக்ட் என்னன்னா, நீ வாய்மொழியால் சிக்குண்டு போனாய். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. வாயின் வார்த்தை சிக்குண்டு போயிருக்கும் போது நம்மளுக்கு ஆசீர்வாதம் எப்படி வரும்? அல்லேலூயா. ஆசீர்வாதம் தடை. பாஸ்டர் ஜெபம் பண்றாரு, உபவாசிக்கிறாரு, நீங்களும் உபவாசிக்கிறீங்க, எல்லாம் பண்றீங்க, ஆனாலும் அந்த காரியம் மட்டும் மாறவே மாறுது. ஏன்? வாயின் வார்த்தையினால் சிக்குண்டு போனோம், அதை நம்ம கேன்சல் பண்ணணும். மத்தேயுல பார்த்தோம், மனுஷன் தப்புகளை நீங்கள் மன்னித்தால் உங்களை பரம்பிதா தப்புகளை மன்னிப்பாருன்னு சொல்லி பார்த்தோம். மரணம் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறதுன்னு பார்த்தோம். அதுக்கு தகுந்த போல நம்ம செயல்படாம இருந்தா, செயல்பட்டாதான் நமது காரியங்கள் வாய்க்கும். அல்லேலூயா. இல்லை என்று சொன்னால் நம்மளுக்கு ஆசீர்வாதத்துக்கு தடையாதான் இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீதிமொழிகள் புஸ்தகம் 21வது அதிகாரம் 23வது வசனம்.
தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான்.
ம் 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 ஆமென். அடுத்தது.
அகங்காரமும் இடும்பும் உள்ளவனுக்கு பரியாசக்காரன் என்று பெயர்.
ம் ம் அல்லேலூயா. அந்த பரியாசக்காரன்ற பெயரை நாம் எடுக்க கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப தேவனுக்கு உடைய பிள்ளைகளாய் நாம் ஜீவனம் பண்ண வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் ஆஸ்வதிக்கப்பட வேண்டும். உபாகமத்துல பாத்தீங்கன்னாக்கா 28ல இருந்து 1ல இருந்து 14 ஆசீர்வாதம் தான் வருது. சாபங்களும் 65க்கு மேல போய் கொண்டிருக்கிறாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த 14 ஆசீர்வாதங்களை நம்ம பெறுவதற்கு உண்டான முயற்சிகளை நம்ம செய்யணும். அல்லேலூயா. சபைக்கு வரதுனாலயோ போறதுனாலயோ அது நடக்காது. யாரோ ஜெபிக்கிறதுனாலயோ உங்களுக்கு எந்த இதுவும் பலனும் கிடைக்காது. நீங்க மனம் திரும்பி பாவ அறிக்கையிட்டு மனம் திரும்பினால் மட்டும்தான் தன் பாவங்களை மறைக்கணும் வாழ்வடைய மாட்டான். அவளை அறிக்கையிட்டு விட்டு விடணும். இரக்கம், அந்த இரக்கத்தை பெறுவதற்கு நம்ம ஜாக்கிரதையாய் காத்துக்கொண்டு தேவ சமூகத்தில் ஜெபிக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்பதான் அந்த ஆசீர்வாதம் நமக்கு கிட்டி வந்து சேரும் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. லூக்காவின் புஸ்தகம் 6வது அதிகாரம் 37 38வது வசனம்.
38 ஐயா.
37 வாசிங்க.
மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள்,
மற்றவர்களை
ம்
அப்பொழுது நீங்களும் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதிருப்பீர்கள்.
ம்
மற்றவர்களை ஆக்கினைக்குள்ளாகவும் தீர்க்காதிருங்கள், அப்பொழுது நீங்களும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதிருப்பீர்கள்.
ம் ம் ம்
விடுதலை பண்ணுங்கள், அப்பொழுது நீங்களும் விடுதலை பண்ணப்படுவீர்கள்.
போதுமானது. என்னத்தை விடுதலை பண்ணணும்?
விடுதலை பண்ணுங்கள், அப்போது நீங்களும் விடுதலை பண்ணப்படுவீர்கள். எதை பண்ணணும்? விடுதலை பண்ணணும். வாயின் வார்த்தையினால் சிக்குண்டு போனோம். என்னுடைய குடும்ப சீர்கேட்டுக்கு, என்னுடைய ஆசீர்வாதத்துக்கு தடை இன்னார் இன்னார் இன்னார், இவங்க தான் அவங்க தான் அப்படின்னு நம்மளே நியாயம் திருத்துறோம். இல்லைன்னா பெரிய தீர்க்கதரிசி யாருன்னா வந்தாங்கன்னா இன்னாராலுன்னு சொல்லிடுவாங்க. அதை அப்படியே நம்ம பிடிச்சி என்ன பண்ணோம், 100% அதை உறுதிப்படுத்திடுவோம். அது அப்படியே சாபமா நம்ம கிட்ட நிற்க அவங்க பிளெஸிங்ல இருப்பாங்க. என்ன ஆண்டவர் அங்க இவ்வளவு பண்ணிட்டு இருக்க, அவங்க மட்டும் ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க, நாங்க மட்டும் இந்த நிலையில இருக்கிறோமேன்னு சொல்லி புலம்பிட்டு இருப்போம். ஏன் விடுதலை பண்ணல, பாவ அறிக்கை இடல, மனம் திரும்பல, கீழ்ப்படியில, யார் மீதோ வீண் பழி சுமத்தி கொண்டு வருகிறோம். விடுதலை பண்ணுங்கள், அப்போது நீங்களும் விடுதலை பண்ணப்படுவீர்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆண்டவரே தெரிஞ்சோ தெரியாமல நான் உங்களுக்கு சபிச்சுட்டேன், திட்டிட்டேன், குறை சொல்லிட்டேன், குற்றப்படுத்திட்டேன், என்னோட சாபத் என்னோட ஆசீர்வாதத்துக்கு இவங்க தான் தடை என்று சொல்லிட்டேன், என் குடும்ப சீர்கேட்டுக்கு இவங்க தான் தடைன்னு சொல்லிட்டு அதை நான் கேன்சல் பண்ணுறேன், வாபஸ் வாங்கிக்கிறேன், அதுக்கு பதில் அவங்களை நான் மன்னிச்சு ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஆசீர்வாதம் விடுதலை நீங்க பண்ணுவீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. விடுதலை பண்ணுங்கள், அப்போது நீங்களும் விடுதலை பண்ணப்படுவீர்கள். அடுத்த வசனம் 38. அதுக்கு முன்ன ஒரு நிமிஷம், அதுக்கு முன்னாடியே மற்றவங்களே ஆக்கணிக்குள்ளாக தீர்க்கப்படாதீர்கள் முதல்ல வருது. அப்ப
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும்.
எவைகள் கொடுக்கப்படும்? நமக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கொடுக்கப்படும் இல்லையா? நமக்கு என்ன தேவையோ, எல்லாருக்கும் தேவைகள் இருக்குது. ஆனா இப்ப நமக்கு என்ன தேவையோ அதெல்லாம் அவர் கொடுக்கப்படும். அப்ப முதல்ல தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், அப்போது இவைகள்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லிட்டார். அப்ப கொடுக்கறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? வாங்குறதுக்கு தயாராகணும். அவர் கொடுக்க தயாரா இருக்கிறாரு, வாங்குறதுக்கு நம்ம எல்லாரும் தயாரா இருக்கணும். அதுக்கு நம்ம ஆயத்தமா இருக்கணும், விசுவாசமா இருக்கணும், கீழ்ப்படிவுமா இருக்கணும். நம்ம எண்ணங்களை சிந்தைகளை வெளியில சதுர விடாதபடிக்கு தேவ சமூகத்தில் நம்ம காத்து கொண்டிருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. 6, 9, 14, 14 மட்டும் வாசிங்க. மத்தேயு 6வது அதிகாரம் 9வது வசனத்திலிருந்து 14ஆம் வசனம் வரை வாசிங்கள்.
நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக.
ஆமென்.
எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமையினின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. ஆமென் என்பதே. மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார்.
மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார்.
ம். சோத்திரம். இதுல ஒரு குடும்பத்துக்கு தேவையான, ஒரு மனுஷனுக்கு தேவையான, ஒரு மனுஷிக்கு தேவையான, சராசரி ஜனங்களுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களும் பாதுகாப்புகளும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் சுகத்தையும் இந்த ஒரு வசனத்துல வச்சிருக்கிறார், இந்த அதிகாரத்துல வச்சிருக்கிறார். அதை 14வது வசனத்துல பார்க்கும்போது, மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்க தப்பிதங்களை மன்னிப்பார்.
ஆமென்.
மனுஷனுடைய தப்பிதங்களை நீங்கள் மன்னியாவிட்டால் உங்கள் பரமபிதா உங்க தப்புகளை மன்னிக்க மாட்டார். உங்க தப்புகளை அவர் மன்னிக்கவில்லை என்று சொன்னால் உங்க ஜெபத்தை அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். உங்க தப்புகளை அவர் மன்னிக்கவில்லை என்று சொன்னால் உங்க காணிக்கை தசமபாகத்தை அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்ப மனுஷனுடைய தப்பில நீங்கள் மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்க தப்பில மன்னித்து உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அப்போ இந்த நாள்ல வந்திருக்கிற சகோதரர்கள், சகோதரிகள், ஊழியர்கள், மனுஷனோட எந்த மனுஷனையாவது மனுஷனுடைய தப்புகளாவது நீங்கள் மன்னியாது இருப்பீங்களானால் மனசார அவங்கள இயேசுவின் நாமத்தால பாவ அறிக்கையிட்டு நீங்கள் மனம் திரும்பி அவங்கள மன்னிக்கும் போது கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேல் வந்து பலிக்கும். அல்லேலூயா. இந்த உபாகமம் 28வது அதிகாரத்தை பார்க்கிறோம். கர்த்தருடைய உபதேசத்தை கேட்டுக்கிட்டு அதன்படி நடக்கிறவர்களுக்கு இந்த வார்த்தைகள் எல்லாம் பலிக்கும் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. அந்த வார்த்தைகள் எல்லாம் உங்களுக்குள் வந்து பலிக்க, உங்களுக்குள்ள வந்து அந்த கிரியை செய்ய, உங்க மனுஷனுடைய தப்பிதங்கள், சொந்தம் பந்தம், கணவனை மனைவிய பிள்ளைகளை, அண்ணன் தம்பி அக்கா தங்காச்சிகளை, ஊழியர்களை, விசுவாசிகளை, அக்கத்து வீடு பக்கத்து வீடு தெரிஞ்ச வீடு பின்னாடி இருக்க வீடுகளை, யார் மீதெல்லாம் கசப்பு வெறுப்பு இருக்கிறதோ, யார் மீதெல்லாம் வன்கண்கள் போராமைகள் இருக்கிறதோ, யாரெல்லாம் இன்னாராலதான் என்னோட குடும்பம் கெட்டு போச்சு அப்படின்னு நம்மளே நினைச்சுக்கிட்டு இருக்கிறோமோ, யார் மீதெல்லாம் தனக்கு அறியாம வீண் பழி சுமத்தி கொண்டிருக்கிறோமோ, அதெல்லாம் நம்ம மன்னிக்கும் போது கர்த்தர் நம்மளை மன்னித்து ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இந்த ஆசீர்வாதங்கள் இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. அப்ப இந்த ஆசீர்வாத கூட்டத்துக்கு வந்திருக்கிற நீங்க வெறுமையா திரும்பி போக கூட இன்னைக்கே வெறுமையா இல்ல, நீங்க போகும்போது அந்த வார்த்தை உங்களுக்குள்ள கிரியை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அது எப்படி கிரியை செய்யும்? நீங்க அந்த வார்த்தைகளை அசைப்போடும் போதுதான் கிரியை செய்யும். அந்த வார்த்தைகளை தியானிக்கும் போதுதான் கிரியை செய்யும். அந்த வார்த்தை கேட்டு அதன்படி நடக்கும் போதுதான் அந்த வார்த்தை உங்களுக்குள்ள கிரியை செய்யும். அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்தது மத்தேயு புஸ்தகம் 5வது அதிகாரம் 44வது வசனம்.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள்.
ம் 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 அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம வந்து அப்படி செய்யறோமா?
செய்யணும் தான் அவரு சொல்றாரு, நம்ம செய்யணுமா? அப்போ அப்படி செஞ்சாதான், சத்துருக்களை மன்னிச்சாதான் நமக்கு ஆசீர்வாதம் வரும். நீ சத்துருக்களை மன்னிச்சினா கர்த்தர் உங்களுக்கு உண்டான பனிஷ்மெண்ட் கொடுப்பார். நீங்க நியாயம் திருத்திட்டீங்கன்னா, நீங்க சபிச்சிட்டீங்கன்னா, நீங்க முறுமுறுத்துட்டீங்கன்னாக்கா ஆண்டவர் கண்டுக்கவே மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம நியாயம் திருத்திட்டு நியாயாதிபதி போல அப்புறம் ஆண்டவர்கிட்ட கொடுக்கறதுல எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. இதெல்லாம் எதனால வருது? ஆசீர்வாதத்துக்கு உண்டான தடைகள். இந்த வார்த்தையின்படி நம்ம செயல்படும் போது ஆசீர்வாதம் நமக்கு வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. குடும்ப சமாதானம் வரும், சந்தோஷம் வரும், சுகம் வரும், பலன் வரும். பிலிப்பியர் 4:19 பார்க்கிற போது தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்காக, தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்காக, தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிப்பதற்காக, சுவிசேஷமாய் சொல்லுவதற்காக அநேக பட்டணங்களுக்கு சென்று தேவனுடைய ஊழியத்தை செய்ய என்ன வேணும்? பணம் வேணும். அந்த பணம் வேணும். அந்த பணம் நீங்க எல்லாருமே கஷ்டப்படுறீங்க, ஒரு சிலர் நல்லா இருப்பீங்க. அந்த கஷ்டப்படுறவங்களும் தரித்திரத்திலிருந்து, கஷ்டத்திலிருந்து, கவலையிலிருந்து, வேதனையோடு, துக்கத்தோடு பவுலுக்கு பணம் கொடுக்குறாங்க. அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்காக சபையாரா சேர்த்து அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு பணம் கொடுத்து அனுப்புறாங்க. அந்த பணம் கொடுத்தபடினால அவர் தேவனுடைய ஊழியத்தை சரியாய் செய்ய முடிந்தது, போக்குவரத்துமா இருந்தது, அதுக்கு போக்குவரத்து செலவு உதவியா இருந்தது. அதனால அவர் தான் சொல்றாரு, என் தேவன் தந்த தரித்திரம் கஷ்டத்திலிருந்த வறுமையில எனக்கு கொடுத்தபடினால் என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யம்படி உங்கள் குறைகள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள் மகிமையால் நிறைவாக மாற்றுவார் என்று சொல்லி. அல்லேலூயா. அப்ப கிறிஸ்துவுக்குள் நம்மளுடைய குறைகள் எல்லாம் தேவன் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன பண்ண வேண்டும்? தரித்திரத்துல, கஷ்டத்துல, வறுமையில இருக்கும்போது தேவனுடைய ஊழியத்தை நம்ம செய்வதற்கு, அல்லது ஆலயத்துக்கு காணிக்கை போடுவதற்கு, தசமபாகம் கொடுப்பதற்கு, இல்ல தரித்திரர்களுக்கு ஏழைகளுக்கு உதவி, நம்மளுடைய கீழே இருக்கிறவங்களுக்கு உதவி செய்வதற்கு நாம் தயங்கக்கூடாது. அல்லேலூயா. அப்போதான் அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு வந்து பலிக்கும். அப்பதான் ஆசீர்வாதம் ஒரு அப்போஸ்தலனாகிய பவுல் கூறின வார்த்தை நமக்குள்ள கிரியை செய்யும். அல்லேலூயா. அது நம்ம உரிமையா வந்து என் தேவனே உங்கள் ஐஸ்வர்யம் குறைகள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள் மகிமை மாட்டா மாறாது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதுக்கு பாத்திரவானா நம்ம இருக்கும் போதுதான், அதுக்கு பாத்திரவானா நம்ம நடக்கும் போதுதான் அந்த வார்த்தைகள் நமக்கு வந்து பலிக்கும். நம்ம